Kanni rasi அன்பர்களுக்கு குரு பகவான் 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்துல குரு வக்ரகதி அடைகிறார். பாக்கியஸ்தானம்னு சொல்லும் போதே பாத்தீங்கன்னா என்ன மாதிரி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, நம்ம செய்யக்கூடிய அந்த பாவ புண்ணியங்களை ஒரு சேமிப்பு வங்கி கணக்காதான் அந்த பாக்கியஸ்தானம். நீங்க என்னென்னலாம் செய்றீங்களோ அங்க போய் அது செட்டில் ஆக போகுது. அந்த இதுல இருந்து கிடைக்கக்கூடிய பலன்கள் தான் இந்த பாக்கியஸ்தானத்துல இருந்து கிடைக்கக்கூடிய பலன்கள். இப்ப அந்த பாக்கியஸ்தானத்திலேயே குரு பகவான் வக்ரகதி அடைகிறார். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு அந்த குரு பகவான் 8ஆம் இடத்தை நோக்கியும் நகர போகிறார். பாக்கியஸ்தானத்துல இருந்து கொண்டே உங்களுக்கு ஒரு சில கெடுபலன்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த Kanni rasi அன்பர்களுக்கு. இந்த Kanni rasi அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல அந்த குரு பகவானுடைய நிலை பாத்தீங்கன்னா உங்களுக்கு எந்த சம்பந்தப்பட்ட ஒரு பலன்களை கொடுக்க போறாரு அப்படின்னு பார்க்கும்போது, இந்த Kanni rasi அன்பர்களுக்கு 4ஆம் இடத்திற்கு அதிபதி அந்த குரு பகவான், அடுத்து கலத்திரஸ்தானத்திற்கு அதிபதி, அதாவது 7ஆம் இடத்திற்கு உண்டான அதிபதியும் அந்த குரு பகவான் 9ஆம் இடத்துல இருக்கிறார். 9ஆம் இடத்துல இருந்து இந்த இரண்டு வேலைகளையும் செய்யும். இப்போ உங்களுக்கு இந்த Kanni rasi அன்பர்களுக்கு இந்த 4ஆம் இடத்துல கிரகங்கள் எதுவுமே இல்லை, 7ஆம் இடத்துலயும் கிரகங்கள் எதுவுமே இல்லை. மேடம் என்னுடைய ரிஷப ராசியில தான் அந்த கிரகங்கள் இருக்கு அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு இந்த குரு வக்ர நிலை முழுவதுமான ஒரு பலன்களை கொடுக்க போகுது. முழுவதுமான பலன் எப்படி கிடைக்கும் அப்படின்னா இந்த 4ஆம் இடத்திற்கும் 7ஆம் இடத்திற்கும் சேர்த்துதான் உங்களுக்கு அந்த பலனை கொடுக்க போறாரு அந்த குரு வக்ரகதி. ஏன்னா இந்த குரு வக்ரகதி அடையும் போது உங்களுக்கு சொத்துக்கள் சம்பந்தமான, தொழில் மூலதனம் சம்பந்தமான, சில பேர் எல்லாம் Kanni rasi அன்பர்கள் நிறைய திறமைகளை வச்சிருக்கிறீங்க. உங்களால அந்த திறமைகள்ல இருந்து ஒரு நல்ல ஒரு பிசினஸ் செஞ்சு வெளியில நல்ல ஒரு ரெவன்யூ எடுக்க முடியுன்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. ஆனா கையில காசு இல்லை. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்கக்கூடிய இந்த Kanni rasi அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு மூலதனம் கிடைப்பதற்கு உண்டான ஒரு நேரம். அதே சமயத்துல பிசினஸ் சம்பந்தமான நல்ல வளர்ச்சிகள், அந்த 7ஆம் இடம்ன்றது அந்த கம்யூனிகேஷனை கொடுக்க போகுது. அந்த பிசினஸ் ரீதியாக தொழில் ரீதியான ஒரு தகவல் தொடர்பு உருவாக்க போகுது இந்த குரு பகவான். அப்படி இருக்கும்போது உங்களுடைய பிசினஸ், உங்களுடைய தொழில் கஸ்டமரை அதாவது எந்த அளவுக்கு ரீச் ஆக போகுதுன்றதுதான் இந்த 4 மாச பலன்கள் இருக்க போகுது. இது நாள் வரைக்கும் உங்களுடைய தொழிலை நீங்க வச்சிருக்கிறீங்க, ஆனா அந்த தொழிலை பத்தி யாருக்குமே தெரியாது. ஏன் பக்கத்துல இருக்கவங்க கடைக்காரங்க கூட தெரியாது நீங்க என்ன தொழில் பண்றீங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய தொழிலை பற்றி தெரியாத நபர்களாக இருந்தாலும் கூட இப்போ உங்களை தேடி வருவதற்கு உண்டான வாய்ப்புகள் எப்படி பாருங்க. அதுதான் அந்த குரு பகவான்.
அந்த தொழிலினுடைய வளர்ச்சியை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஏன்னா இந்த தொழிலுக்காக நீங்க பட்ட முயற்சிகள் ஏராளம். என்னைக்காவது ஒரு நாள் நம்மளுக்கு இந்த தொழில் சோறு போடாதா அப்படின்ற ஒரு நிலைமைக்காக தான் காத்துட்டு இருக்கிறீங்க. அப்படி இருக்கக்கூடிய ஒரு நிலைமை வரக்கூடிய ஒரு நேரம் தான் இந்த குரு வக்ர நிலை. மிக அருமையான ஒரு காலகட்டமாக இருக்கும் போது இந்த Kanni rasi அன்பர்களுக்கு. இதே Kanni rasi அன்பர்களுக்கு 4ஆம் இடத்துல கிரகங்கள் இருக்கு, 7ஆம் இடத்துலயும் கிரகங்கள் இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு அந்த 9ஆம் இடத்துல கிரகங்கள் இல்லைன்னா கண்டிப்பா இந்த குரு வக்ர நிலை உங்களுக்கு எந்த விதமான ஒரு மாற்றத்தையும் கொடுக்காது. ஏன்னா அந்த 9ஆம் இடத்துல கிரகங்கள் இருந்தாதான் இந்த குரு வக்ர நிலை உங்களுக்கு மாற்றத்தை கொடுக்க போகுது. கிரகங்கள் இல்லைன்னா அந்த மாற்றம்ன்றது உங்களுக்கு 25% அந்த 4ஆம் இடத்துல என்ன கிரகங்கள் இருக்கோ அதற்குண்டான ஒரு மாற்றத்தை தான் அந்த குரு பகவான் கொடுக்க போறார் கோச்சார நிலவரப்படி. அதனால இந்த Kanni rasi என்பவர்கள் இது சம்பந்தமான ஒரு முயற்சிகள்ல ஈடுபடுங்க. உங்க தொழில என்ன வளர்ச்சியை செய்யலாம். அடுத்து பாத்தீங்கன்னா சில பேர், நிறைய பேர் பாத்தீங்கன்னா கன்சல்டன்சி பிசினஸ், பினான்ஸ் தொழில்லாம் இருக்கிறீங்க. பினான்ஸ் தொழில்லாம் இருக்கிறவங்க சொல்லவே வேண்டாம், சப்ஜாட உங்களுடைய பணம் காசு எல்லாமே காலி. இதனால் வரைக்கும் ஒரு நல்ல ஸ்டேட்டஸ், நல்ல அந்தஸ்துல இருந்து நீங்க இருந்துட்டு இருக்கிறவங்க இன்னைக்கு நேரத்துக்கு அந்த தொழில்னால உங்களுடைய அந்தஸ்து, உங்களுடைய கௌரவம் எல்லாமே பாழாகி போன ஒரு சூழ்நிலையில தான் இருந்துட்டு இருக்கிறீங்க நீங்க Kanni rasi அன்பர்கள். இப்படிப்பட்ட இந்த Kanni rasi அன்பர்களுக்கு இந்த குரு வக்ர நிலை சூழ்நிலை பாத்தீங்கன்னா ஒரு நல்ல சூழ்நிலையை, நல்ல அந்தஸ்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஏன்னா குருன்னு பார்த்தாங்கனால பட்டம், பதவி, பேர், புகழ் இந்த மாதிரிலாம் கொடுக்கக்கூடிய ஒரு காரக கிரகம். இந்த பதவி புகழ் எல்லாத்தையுமே பறிச்ச அதே குரு பகவான் மீண்டும் அதையே திரும்ப கொடுப்பதற்குண்டான ஒரு நேரமாக தான் இந்த Kanni rasi அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் 4 மாதங்கள் இருக்கும் போது அரசியல் இருக்கிறவங்க நிறைய பேர் அரசியல் சம்பந்தமான முயற்சிகள்ல நிறைய தோல்விகள், அதே சமயத்துல உங்ககிட்ட இருந்த பதவியும் பறிபோன ஒரு சூழ்நிலை, சின்ன சின்ன ஒரு லெவல்ல அரசியல்ல இருந்தவங்க கூட அந்த பதவியில இருந்து விலகி கொள்ளும் அளவிற்கு உங்களுக்கு மேலிடத்துல இருந்து ப்ரெஷர் ஜாஸ்தியா வந்திருக்கும். நம்ம அந்த இடத்தை விட்டு விலகலைன்னா வேற இல்லாத தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய ஒரு அபாயங்கள்லாம் வந்துருக்கும். இந்த அரசியல்ல இருக்கிறவங்க Kanni rasi அன்பர்கள் நிறைய பேர் பாத்தீங்கன்னா நீங்க அந்த குடும்பம் சம்பந்தமான அரசியல் சார்ந்த குடும்பம் சம்பந்தமான நிறைய பிரச்சனைகள், குடும்பத்துல சேர்ந்து இருக்க முடியாத சூழ்நிலை, நீங்க அரசியல்ல இருக்கிறீங்கன்ற காரணத்துக்காக உங்களுடைய கணவனோ மனைவியோ உங்களை விட்டு பிரிந்து இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, இது எல்லாமே நடந்திருக்கும், சகஜமாக நடந்திருக்கும் இந்த Kanni rasi அன்பர்களுக்கு. இது எல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலை. உங்களை புரிந்து போன தம்பதியர்கள் மீண்டும் வந்து சேர்வதற்கு உண்டான ஒரு சூழ்நிலை தான் இந்த Kanni rasi என்பவர்களுக்கு குரு வக்ரகதி. இந்த குரு வக்ரகதி அடையிறதுனால திருமண முயற்சிகள்ல நல்ல சக்சஸ். அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா, ஏன்னா திருமண முயற்சிகள்ல நல்ல சக்சஸ் ஏன் சொல்றேன்னா, கடந்த காலத்துல நிறைய ஒரு பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருந்தீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பிரச்சனைகள்ல நிறைய குறைபாடுகள். ஏன்னா உங்களுக்கு வந்து ஒரு திருமண ஏற்பாடு பண்ணுறாங்க அப்படின்னாலே அந்த திருமண ஏற்பாடு பண்ணும்போதே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா ஒரு பயம் வந்துடும். ஐயோ இந்த தடவையாவது நம்மளுக்கு சக்சஸ் ஆகுமா? ஏன்னா அந்த அளவுக்கு அந்த திருமணம் பார்க்கக்கூடிய அந்த முயற்சிகள்ல படுதோல்விகளை அடைந்து சில பேர் நிச்சயதார்த்தம் வரைக்கும் போய், நிச்சயதார்த்தம்லாம் முடிஞ்சு கல்யாணம் வரைக்கும் போய் நின்று நிற்கக்கூடிய ஒரு அபாயங்கள்லாம் வந்திருக்கு. சில பேருக்கு திருமணம் ஆகி, சொல்லவே கூடாது, திருமணம் ஆகி ஒரு 2 மாதம் தான் அந்த திருமண வாழ்க்கை அப்படியே முடிஞ்ச கதையெல்லாம் நிறைய அன்பர்களுக்கு இருக்கு. ஏன்னா Kanni rasi என்பவர்கள் ராசிக்கு அதிபதி புதன். புதன்னாலே பாத்தீங்கன்னா பாசத்திற்காக ஏங்குவாங்க, மற்றவர்களை சார்ந்து என்ன நல்லா கவனிக்கணும், என்ன நல்லா பார்த்துக்கணும் அப்படின்னு நினைச்சு நீங்க நிறைய எக்ஸ்பெக்டேஷனோட போயிருப்பீங்க. அந்த எதிர்பார்ப்புகள் அங்க தூள் தூளாக ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் இருந்திருக்கும். இந்த குரு வக்ரகதி உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மறுமண வாழ்க்கையை கொடுப்பதற்கும் அந்த திருமணம் சம்பந்தமான முயற்சிகள்ல ஒரு நல்ல முடிவெடுப்பதற்கும் உண்டான ஒரு சாதகமான ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த Kanni rasi என்பவர்களுக்கு. இந்த Kanni rasi என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்ல வளர்ச்சிகள் வெளிநாடு சம்பந்தமாக இருக்கு. நிறைய பேர் வெளிநாட்டு முயற்சிகள்ல ஈடுபடுங்க. விசா சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு அதற்குண்டான நிவர்த்திகள்லாம் கிடைக்க போகுது. அதே சமயத்துல அங்க பெர்மனன்ட் விசாக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கிறவங்க, PR resident அந்த மாதிரிலாம் போடுறவங்க கண்டிப்பா அதற்குலாம் உங்களுக்கு கிடைப்பதற்கு உண்டான ஒரு வாய்ப்புகள் இருக்கு. நிறைய பேர் யூஎஸ் விசா, அதாவது B1 B2 விசாக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த Kanni rasi அன்பர்களுக்கு அதற்குண்டான வாய்ப்புகள்லாம் தேடி வரும். அதெல்லாம் பயன்படுத்தினீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில அடுத்த கட்ட நகர்வு. ஏன்னா இது நாள் வரைக்கும் ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலையிலேயே இருந்துட்டீங்க, எந்த ஒரு முடிவும் எடுக்க முடியல மேடம் எங்களால. ஏன்னா எங்களுக்கு ஏகப்பட்ட கடன் பிரச்சனை. ஏன்னா கடன் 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 தான் அந்த Kanni rasi என்பவர்களுக்கு. புதன்னாலே கடனை குறிப்பவர் தான். அதே ராசிக்கு அதிபதியா இருக்கிறதுனால உங்களுக்கு கடன் தான் வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு துன்பமா இருக்கு. அந்த கடனை பத்தி மறந்துருங்க. ஏன்னா நீங்க வருமானம் சம்பாதிக்க போறீங்க, கடனை நீங்க தான் அடைக்க போறீங்க. உங்களுக்கு பதிலா உங்களை சார்ந்தவர்கள் அடைக்க மாட்டாங்க. அதனால நீங்க தான் அடைக்க போறீங்க. இப்போ முதல்ல உங்களுடைய வருமானத்திற்கு உண்டான வளர்ச்சியை பாருங்க, முயற்சிகள்ல ஈடுபடுங்க. கண்டிப்பா அதற்குண்டான ஒரு நேரமாக தான் இந்த குரு வக்ரகதி அடைய போறாரு. அதனால இந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி எந்த அளவுக்கு நீங்க அதை சக்சஸ்ஃபுல்லா ஆக்குறீங்கன்னா உங்க கையில தான் இருக்கு. ஏன்னா உங்களுடைய மன ரீதியான சில ஸ்ட்ரெஸ் அதிகமா இருக்கு. அந்த மனநிலையை பக்குவப்படுத்துவதற்கு இந்த Kanni rasi அன்பர்கள் முதல்ல செய்ய வேண்டிய வேலை இந்த 4 மாதத்துல யோகா சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ஈடுபடுங்க. அதே சமயத்துல ஆழ்நிலை தியானம் அதெல்லாம் ஈடுபட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு தெய்வ அனுகூலம்ன்றது இந்த Kanni rasi அன்பர்களுக்கு கிடைக்கும். இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி குரு வக்ரகதி அடையும் போது உண்டான பலன்களை சொல்லிடுறோம். உங்களுடைய தசாபதி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Astro Poorna. நன்றி, வணக்கம்.